வணக்கம் நண்பர்களே. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கூட்டுத்தொடர் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். அதில் பாருங்கள், இப்போ அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் அப்படின்னா அதோட ஃபார்மட் எப்படி இருக்கும்னா பாருங்களேன், ஏ ஏ ப்ளஸ் டி, அடுத்து தேர்டு உறுப்பு வந்து ஏ ப்ளஸ் 2d இருக்கும். அப்போ ஃபோர்த் உறுப்பு ஏ ப்ளஸ் 3d, அடுத்து ஃபிஃப்த் உறுப்பு A plus 4d, A plus 4d இப்படி இருக்கும். சரிங்களா? இதுதான் இதோட வடிவம். இதை நல்லா பார்த்துக்குங்க. இதை சிம்பிளாக கேட்கணும்னா கூட கேட்டு விட்றலாம். இப்போ கூட்டுத்தொடர் வரிசையின் வடிவம் என்ன அப்படின்னு கூட கேட்டு விட்றலாம். அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இதில் ஃபார்முலா எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொடுத்துருக்கிறதுல வந்து உறுப்புகளின் எண்ணிக்கை காண்பதற்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்னென்னா n equal to L minus A by D plus 1. இது வந்து இந்த ஃபார்முலா எதுக்கு யூஸ், எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு சம்மை பார்த்தோன்னே அதில் முதல் உறுப்பும் கொடுத்துருப்பாங்க, கடைசி உறுப்பும் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்திருந்து அந்த உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டால் இந்த ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போ இதில் இப்போ பாருங்கள், ஏனா என்ன முதல் உறுப்பு, எல்லுனா என்ன கடைசி உறுப்பு, டினா என்ன பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் எப்படி காணணும்னா, இது வந்து D1, இது வந்து D2, இது வந்து D3. அப்போ இந்த பொது வித்தியாசம் எப்படி பார்க்கணும்னா, D2 அந்த ரெண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு. அப்போ இது ரெண்டும் கழிச்சமாக்கும் நமக்கு வந்து டியோட வேல்யூ வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். சரிங்க. நெக்ஸ்ட்டு ஃபார்முலா பாருங்கள். அதை கூட்டுத்தொடர் வரிசையில் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனில் எண்ணாம் உறுப்புக்கான ஃபார்முலா என்னென்னா dn equal to A plus n minus 1 into d. சரிங்களா? ஓகே, அடுத்த ஃபார்முலா பாருங்கள். ஏபியில் எண் உறுப்புகளின் கூடுதல், அதுக்கான ஃபார்முலா என்னென்னா Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. அடுத்து ஃபிஃப்த்து ஃபார்முலா பாருங்கள். இந்த கொடுத்துருக்க இதில் வந்து உறுப்பில் வந்து ஏயும் எல்லும் கொடுக்கப்பட்டால் அதோட நம்ம கூடுதல் காண சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்னென்னா Sn equal to n by 2 a plus L. சரிங்களா? இந்த ஃபார்முலாவை நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்து தான் நம்ம சம் போடுவோம். நீங்கள் போடும்போது இந்த ஃபார்முலாலாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இது ஸ்கூல் புக் சம்மு. இது வந்து TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின். நம்ம அடுத்து வர்ற கொஸ்டின் எல்லாமே TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் சம் பாருங்கள்.
300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் இயல் எண்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கூடுதல் கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த 300க்கும் 600க்கும் இடையில் 7ஆல் வகுப்படக்கூடிய எண்கள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா 7ஆல் வகுப்படக்கூடிய முதல் எண் எது அப்படின்னா நம்ம பார்க்கணும். 300க்கு அப்புறம் அந்த 301 வந்து 7ஆல் வகுப்படும். அடுத்து 600 கொடுத்துட்டாங்களா, அப்போ 600க்குள்ளே எந்த நம்பர் வந்து 7ஆல் வகுப்படும் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த எண் எதுனா 595. சரிங்களா? அப்போ முதல் உறுப்பு வந்து நமக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஏ வந்து 301, கடைசி உறுப்பு எல் வந்து 595, டி வந்து நமக்கு தெரியும் டி எப்படி கண்டுபிடிப்போம்னு. அப்போ 308 மைனஸ் 301 இதோட வேறு தான் டி வந்து 7. சரிங்களா? அடுத்து இப்போ ஃபார்முலா என்னன்னு பாருங்கள். அப்போ ஏவும் எல்லும் கொடுத்துட்டா நம்ம அதில் பார்த்தோம் ஃபார்முலா. அப்போ இதுக்கான ஃபார்முலா என்னென்னா, ஏன்னா என்ன மொதல் வந்து என் உறுப்புகளின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ n equal to L minus A by D plus 1. அப்போ எல் வேல்யூ என்ன? 595 மைனஸ் ஏ வேல்யூ என்ன? 301 டிவைடட் பை 7 ப்ளஸ் 1. அப்போ 595லேருந்து 301 கழிச்சா 294 டிவைடட் பை 7 ப்ளஸ் 1. இப்போ இந்த 294 7ஆல் அடித்தா 42. அப்போ 42 ப்ளஸ் 1 நமக்கு வந்து 43 கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்போ மொத்த வந்து 300க்கும் 600க்கும் இடையில் 7ஆல் வகுப்படும் இயல் எண்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா 43 எண்கள் இருக்குது. அப்போ அதோட கூடுதல் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? நமக்கு ஏ தெரியுது, எல் இருக்கிறதுனால நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா SN equal to n by 2 A plus L இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அப்போ என் எவ்வளவு? 43. 43 divided by 2 into A எவ்வளவு? 301 ப்ளஸ் 595 equal to 43 divided by 2 into 896. இப்போ அடித்தமாக்கும் இந்த ரெண்டை வச்சு 448. அப்போ அடிச்சோம் 19,264 தான் இதோட ஆன்சர். சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கொஸ்டின் வந்து இப்படி கேட்குறாங்க, 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் இயல் எண்களின் கூடுதல் கேட்காம எத்தனை, அதாவது வகுப்படும் 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் அந்த இயல் எண்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 43 கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு வந்து இப்போ 301 595லாம் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குன்னா நான் சிம்பிளாக ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். அதில் பாருங்களேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 300 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க?
300 கொடுத்துருக்காங்க. இந்த 300 7ஆல் அடிங்க. 7ஆல் அடிச்சிங்களாக்கும் இப்போ வந்து 4 7 28, மிச்சம் எவ்வளோ இருக்குது? 20. 2 7 14. நீங்கள் மிச்சம் வந்து 6 வருதா? அந்த 6ஐ நீங்கள் கால்குலேட் இது கணக்குல எடுத்துக்கிறவே வேணாம். 42 கிடச்சிருச்சா? ஓகே. அடுத்து என்ன? 600. இப்போ இந்த 600 7ஆல் அடிங்க. இந்த 600 7ஆல் அடிச்சிங்களாக்கும் நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இப்போ வந்து எண்ணேழா 56, அப்போ 8, எண்ணேழா 56, மிச்சம் வந்து எவ்வளவு? 40. அப்போ ஐயேழா 35, மீதி 5 இருக்குது, நம்ம அதுக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஈவு எவ்வளோ வந்துச்சு? இந்த 42 85 வந்திருக்கா? இதில் பாருங்களேன், இந்த 85 மைனஸ் 42 கழிங்க, உங்களுக்கு வந்து இந்த 43 கிடச்சிரும். சப்போஸ் இந்த மாடலில் கேட்பாங்க, நிறையா கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் போய் இது தெரியலன்னு முடிச்சிடக்கூடாது, இது சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த 300க்கும் 600க்கும் 7ஆல் வகுப்படும் இயல் எண்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 43 இருக்குது. அப்போ இப்படியும் சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். 6ஆல் வகுப்படக்கூடிய 3 இலக்க இயல் எண்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ 3 இலக்க எண் எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஃபஸ்ட்டு 100 to 999 வரை இருக்குது, 100. அப்போ நம்ம இதில் அதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ 6ஆல் வகுப்படும் 3 இலக்க முதல் எண் கண்டுபிடிக்கணும். அப்போ 100 தான் ஃபஸ்ட்டு எண்ணுனா 100க்கு அப்புறம் எந்த எண் 100ஆல் வகுப்போம் 6ஆல் வகுப்படும் அப்படின்னு பார்த்தா 102 தான் முதல் எண். அடுத்து இந்த 990 கடைசி எண் அப்படி எது அப்படின்னா 996. இதெல்லாம் நீங்கள் போட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டா நம்ம வந்து எப்படி அமையும்? 102 + 108 + 114 + up to etcetera 996 வரைக்கும் அமையும். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா நம்ம எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. கூடுதல் கண்டுபிடிக்க நமக்கு தேவையில்லை, எண்ணிக்கை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். அப்போ நமக்கு ஏ எவ்வளவு? 102. எல் எவ்வளவு? 996. டி எவ்வளவு? 6. டி எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும். 108 மைனஸ் 102 = 6. அப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன? N equal to L minus A by T plus 1. ஓகேங்களா? அப்போ = டு எல் எவ்வளோ? 996 மைனஸ் 102 டிவைடட் பை 6 ப்ளஸ் 1. அப்போ இதை கழிச்சமாக்க 894 டிவைடட் பை 6, இதை அடித்து கொடுத்தா 149 ப்ளஸ் 1 150. அப்போ 6ஆல் வகுப்படக்கூடிய 3 இலக்க இயல் எண்கள் வந்து அந்த 100க்கும் 999க்கு இடையில எத்தனை நம்பர் இருக்குன்னா 150 நம்பர்ஸ் இருக்குது. சரிங்களா?
அடுத்த சம் பாருங்கள். கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 cube plus 2 cube plus up to etcetera k cube equal to 44,100ன்னு கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 20, 21, 22, 23. இதெல்லாம் நம்ம பார்க்குற கொஸ்டின்லாம் ஓல்டு கொஸ்டின் பார்த்துக்கிருக்கோம். ரொம்ப கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இப்போ சொல்யூஷன் பாருங்கள். இப்போ வந்து கணம் கொடுத்துட்டாங்க. அப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன நமக்கு தெரியும். N into n plus 1 divided by 2 the whole square equal to 44,100ன்னு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா கே மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என் வந்து நமக்கு என்ன, கேன்னு எடுத்துக்கோங்க. என் வந்து கேன்னு எடுத்துக்கோங்க. அப்போ k into k plus 1 divided by 2 the whole square 44,100. அப்போ அடுத்து பாருங்கள், square k into k plus 1 divided by 2. இந்த ஸ்கொயர்டு இங்கிட்டு போகும்போது ரூட் ஆகும். அப்போ ரூட் வேல்யூ வந்து 44,100க்கு ரூட் வேல்யூ எவ்வளவு? 210. இந்த ரூட் வேல்யூ எப்படி பார்க்கணும்னா நீங்கள் இந்த 0 வருதா, 44,100 இருக்கா? அப்போ ஃபஸ்ட் நம்பர் இப்போ வந்து 0 இருக்குன்னா கண்டிப்பாக அது 0வாக தான் இருக்கும். கடைசி ஸ்தானம் வந்து 0வாக தான் இருக்கும், கடைசி இலக்கம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு நம்பரை மட்டும் நீங்கள் அடிக்கணும். செகண்ட் இருக்கிற 0 அடிச்சிருங்க. அடுத்து 441 இருக்கா? 441 பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் எது அப்படின்னா 21. இப்படி சிம்பிளாக கண்டுபிடிச்சிடணும். சரிங்களா? அப்போ 210 இந்த வந்துச்சா? அப்போ 210. அப்போ k into k plus 1 divided by 2 equal to 210 வந்துருச்சு. அப்போ k into k plus 1 equal to 210. இந்த ரெண்டு இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மேலே போயிடும். அப்போ இன்ட்டு 2. அப்போ k into k plus 1 420. அப்போ இந்த 420 நம்ம எப்படி எழுதலாம்? 20 இன்ட்டு 21. இது வந்து நம்ம தான் கண்டுபிடிச்சி எழுதணும். அப்போ 20 இன்ட்டு 21. அப்போ k into k plus 1 20 into 21 அப்படின்னு எழுதலாமா? அப்போ கேயோட வேல்யூ என்ன? 20. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆன்சர் என்ன? Option A 20. Next sum பாருங்கள். 31 plus 33 plus up to etcetera 53 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. என்ற தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நீங்கள் இந்த சம்மை பார்த்த உடனே குழம்பிட வேண்டாம். இதுவும் TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான், முக்கியமான கொஸ்டின்னு நல்லா பார்த்துக்குங்க. நமக்கு இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன எழுதுறீங்கன்னா 1 plus 3 plus 5 plus up to etcetera 53 வரைக்கும் எழுதிக்கோங்க.
இதில் எழுதிட்டு மைனஸ் நமக்கு வந்து 1 + 3 + up to etcetera. இந்த 33க்கு முன்னாடி ஒற்றை என்னது? 29. அப்போ மொத்தமாக கண்டுபிடிச்சிட்டு அந்த 21 வரை 29 வரைக்கும் இருக்கிறத கழிச்சிட்டா நமக்கு ஆன்சர் கிடச்சிருமா? இந்த கான்செப்ட்டு புரிஞ்சாக்கும் நீங்கள் புரிதலோடு போட்டுடலாம், கஷ்டப்படாமல் போட்டுடலாம். சரிங்களா? அப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு அப்போ நம்ம ஒற்றை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படி கொடுத்துட்டா நம்ம வந்து என் வேல்யூ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ n + 1 divided by 2, n value இங்கே என்ன எவ்வளவு? 53. 53 + 1 divided by 2, அப்போ 54 by 2, அப்போ n equal to 27 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இங்கே வாங்க, செகண்ட் மைனஸ் இங்கே வந்து என் வேல்யூ என்ன? 29. அப்போ n + 1 divided by 2, 29 + 1 divided by 2, அப்போ 30 by 2. இங்கே என் வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டோம்? 15. இங்கே என் வேல்யூ 27 கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இந்த ரெண்டு வேலையும் கண்டுபிடிச்சி கழித்து கொடுத்தா ஆன்சர் வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து ஒற்றை எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? என் ஸ்கொயர்டு. இதை மறந்துடக்கூடாது, இது முக்கியமானது. அப்போ 27 ஸ்கொயர்டு என்ன? 729. அப்போ மைனஸ் என் 15 ஸ்கொயர்டு வேல்யூ என்ன? 225. அப்போ 729 மைனஸ் 225 கழிச்சா 504. இதுதான் ஆன்சர். இப்படி சம் கேட்டால் இப்படி சிம்பிளாக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். 3, 8, 13 up to etcetera என்ற கூட்டுத்தொடர் வரிசை அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் 11 உறுப்புகளின் கூடுதல் காண்க. இதுவும் TNPSCயில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். நல்லா பாருங்களேன். இப்போ 3, 8, 13 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதில் வந்து ஏ வந்து என்ன? 3. அப்போ டி வந்து என்ன? அப்போ செகண்ட் உறுப்பும் மைனஸ் முதல் உறுப்பு, அப்போ 5. டி வந்து 5 கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அவங்க கொடுத்துட்டாங்க, ஏன்னா 11 உறுப்புகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. 11 உறுப்புகள் கொடுத்ததுனால நம்ம இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா 11வது உறுப்பு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்ன மதிப்பு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? Tn equal to A plus n minus 1 into d அப்படின்னு கண்டுபிடி இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அப்போ டி வந்து 11வது உறுப்பு. அப்போ ஏ எவ்வளவு? 3 ப்ளஸ்ஸு 11 மைனஸ் 1 இன்ட்டு டி வந்து 5. அப்போ 3 ப்ளஸ் 10 இன்ட்டு 5 50. அப்போ 50 ப்ளஸ் 3 நமக்கு வந்து டி 11வது வேலை மதிப்பு எவ்வளவுன்னா 53ன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதை இந்த ஃபார்மெட்டில் எழுதுங்க, கூட்டத்தோட ஃபார்மெட்டில் எழுதுங்க. 3 ப்ளஸ் 8 ப்ளஸ் 13 ப்ளஸ் அப் டு extra கடைசி உறுப்பு என்ன? 53 கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஏ ஈக்குவல் டு 3, D equal to 5. அப்போ எல் ஈக்குவல் டு 53 அண்டு இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? SN equal to n by 2 A plus L. இந்த ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ ஈக்குவல் டு அந்த என் வேல்யூ என்ன? 11 உறுப்பு தானே. 11 by 2 3 plus 53. A வந்து 3, எல் வந்து 53. அப்போ 11 by 2 into 56. இப்போ அடிச்சிங்கன்னா 28. அப்போ 11 இன்ட்டு 28 வேல்யூ என்ன? 308. இவ்வளோதான் ஆன்சர். இப்போ நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் நம்ம வந்து ஃபார்முலா அண்டு ஓல்டு கொஷின் எல்லாமே பார்த்துட்டோம். இதில் அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெருக்கு தொடர் வரிசை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இதில் வந்து நம்ம நல்லா மாட்ரேட்டான சம்லாம் நம்ம போட்டு வரோம். நீங்கள் வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கில் மாட்ரேட்டான சம் போடணும் அப்படின்னா அந்த டாபிக் எதுன்னு சொல்லுங்கள். நம்ம அதுலேருந்து நம்ம மாட்ரேட்டான சம்மெல்லாம் எடுத்து போடலாம். Thank you.